குறை சொல்றோமா, குறைய சொல்றோமா? குறைய சொல்றோம். அதுக்கு ஒரு கும்பல் எந்திரிச்சு அது ஆண்டவர் பார்த்துக்குவாரு, அதை ஏன் நீங்க சொல்றீங்க? சரி, இப்போ நீ ஏன் என்ன குறை சொல்ற? அப்புறம் ஆண்டவர் பார்த்துக்குவாருல்ல, நீ அப்படி பண்ணணும்ல. சரி, இந்த லாஜிக் உன் வீட்டில் யூஸ் ஆகுமா? பிள்ளை எது செஞ்சாலும் விட்டுருவியா? வீட்டுக்காரர் செஞ்சா விட்டுருவோமா? ஆண்டவர் பார்த்துக்குவார்னு விட்டுறணும்ல, எதுவும் சொல்லக்கூடாதுல்ல. அப்ப புள்ள செஞ்சாலும் ஆண்டவர் பார்த்துக்குவார். புள்ள ஓடுது வெளியே ரோட்டுக்கு, ஆண்டவர் பார்த்துக்குவார். நம்ம பிள்ளைய குறை சொல்லக்கூடாது. ஏன் படிக்கலன்னு என்ன பண்ணக்கூடாது? கேட்கக்கூடாது. ஒய்ஃபை ஏன் இது இப்படி பண்ணேன்னு கேட்கக்கூடாது. அது யார் பார்த்துக்குவாரு? ஆண்டவர் பார்த்துக்குவார். அந்த லாஜிக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. நம்மள்ட்ட வந்துட்டு ஆண்டவர் பார்த்துக்குவார், நீங்கள் அதெல்லாம் சொல்லாதுங்க, சத்தியத்தை பேசுங்க. ஏய், சத்தியத்துல இருந்தாண்டா பேசு. எல்லா புக்லையும் அதுதான் இருக்கு. நான் அவங்களுக்கு நம்மளுக்கும் தகராறா? நீங்கள் பொறாமையில பேசுறீங்க. செவி கொடுக்க சேருவதே. அப்ப யாரோ ஒருத்தர் பேசுறாரு, ஆண்டவர் தான் என்ன பண்றாரு? தேவ சமூகத்துல பேசுறாரு, வசனத்தை கொண்டு பேசுறாரு. இப்ப வசனம் தான் நம்மளை எது பண்ண சேர்க்கும்? கிட்டி சேர்க்கும்.